அல்லேலூயா. தாழ்மையுள்ளவருக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? கிருபை அளிக்கிறார். நீங்க காலையில எழுந்த உடனே நேரத்தெல்லாம் நிறைய வீணாக்கி இருக்கிறீங்க, இனி காலம் செல்லாது. இனி வரும் நாட்கள்ல என்ன பண்ணுங்க? ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த கிருபை எனக்கு வேணும், உம்முடைய தயவு எனக்கு வேணும், உம்முடைய இரக்கம் எனக்கு வேணும், என் மேல கிருபையா இரும் ஆண்டவரே. என்ன நம்பி இனி நான் வாழ மாட்டேன், நான் உம்முடைய கிருபையை நம்பி தான் வாழ போறேன். உம்முடைய கிருபையுள்ள கரம் என் மேல இருக்கட்டும். அல்லேலூயா. நெகேமியா அப்படி ஜெபம் பண்ணார். நெகேமியா ஒரு தேசத்துல அடிமையா கொண்டு போகப்பட்ட ஒரு மனுஷன், தெய்வ மனுஷன். அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. தன்னுடைய தேசத்துல நடக்கிறத கேள்விப்படுறாரு. ரொம்ப மோசமான செய்தியை கேள்விப்படுறாரு. கேள்விப்படுறத என்ன பண்றாரு? தேவனுடைய கிருபையை நாடுறாரு. யார் நாடுறது? நெகேமியா. சொல்லுங்க யாரு? சத்தமா சொல்லுங்க யாரு? இதை நீங்களும் நானும் கூட ஒரு பிரச்சனை போராட்டம் சூழ்ந்து இருக்கும்போது என்ன பண்ணணும்? நம்ம போய் போராடிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே கிருபையா இறங்கி எல்லாத்தையும் மாத்துங்கப்பா, தயவா இறங்கி எல்லாத்தையும் மாற்றுங்க ஆண்டவரே. எத்தனை பேர் கிருபையை நாட போறீங்க? நெகேமியா உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆண்டவர் கிருபையை நாடுனதுனால நெகேமியான் மேல கர்த்தருடைய தயவுள்ள கரம் வந்து இறங்கியதான். தயவுள்ள கரம் வந்து இறங்குது. இப்போ இவன் வேலை செய்யறான், ராஜாவை இவன் பக்கம் திருப்புறார் ஆண்டவர். இவன் வேலை செய்யற இடத்துல அந்த ராஜா அரண்மனையில ராஜாவை கொஞ்சம் தட்டி இப்படி திருப்புறாரு. நெகேமியான் பக்கமா டைரக்ஷனை திருப்புறார். அல்லேலூயா. நான் சொல்ற கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்க மேல இருக்கும்னா பெரிய பெரிய அதிகாரிகளுடைய டைரக்ஷனை உங்க பக்கம் திருப்பி விட்டுருவாரு. அவர் கரத்தை மாத்திரம் நம்பி இருந்தா நமக்காக ராஜாக்களின் இருதயத்தை கூட நீர்க்கால்களை போல நம்ம பக்கம் திருப்பி விட்டுருவாராம். ஆமென். அவரையே நம்பி இருந்தா நமக்கு எந்த பக்கத்துல இருந்தா நன்மை வரும். நீங்க கவலையப்படாதீங்க. உங்க வேலையானாலும் சரி, உங்க குடும்ப காரியமானாலும் சரி, உங்களுடைய எந்த சூழ்நிலையானாலும் சரி, நீங்க கர்த்தருடைய கரத்தை நம்பி போயிட்டே இருப்பீங்கன்னா கர்த்தருடைய கரம் எதெல்லாம் உங்க பக்கம் திருப்பணுமோ திருப்பி விட்டுரும். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, இப்போ ராஜாவை நெகேமியாவின் பக்கம் திருப்புறார் ஆண்டவர். ராஜா நெகேமியா பார்க்குறான். நெகேமியா என்னப்பா ஒரு மாதிரி டல்லா இருக்கிற, நீ நல்லா வெள்ளா தானே இருப்ப, டல்லா இருக்கிற அப்படின்ற. அப்போ நெகேமியா சொல்றான், என்னுடைய தேசம் எவ்வளோ பாழா இருக்கு, என் தேசம் இப்படி இருக்கும்போது நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும், என் துக்கம் நெஞ்சு அடைக்குது. ராஜா சொல்றான், என்னதான்ப்பா வேணும் உனக்கு? ஆமென். அல்லேலூயா. இவன் அடிமையா போயிருக்கிறான் ஒரு தேசத்துல, அங்க ராஜாக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறான். எல்லாத்தையும் ராஜா கிட்ட சொல்றான். ஏன்னா ராஜா கேட்கிறான், கேட்க வச்சுது அந்த ராஜா. நான் சொல்றேன், அந்த ராஜாவுடைய கரம் உங்க மேல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா பெரிய பெரிய அதிகாரிகள் உங்க பக்கம் திரும்பி கேட்பாங்க, வேலை ஸ்தலங்களில கேட்பாங்க. ஆமேனா இல்லையா? உங்க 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 காரியங்கள் எதுவா இருந்தாலும் அந்த காரியத்துல ஒரு தயவு வந்து இறங்கும். அல்லேலூயா.
இப்போ இவன் கேட்டது எல்லாவற்றையும் எப்படி கொடுக்கப்பட்டதான்? தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால்.
என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார்.
அல்லேலூயா. நெகேமியா எவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறார் பார்த்தீங்களா? எவ்வளோ உணர்ந்து இருக்கிறார் பார்த்தீங்களா? தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேலே இருந்ததினால தான் இந்த ராஜா எனக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் கேட்டதெல்லாம் கொடுத்து இருக்கிறார், கட்டளையிட்டார். ஆமென். அந்த ராஜாதி ராஜாவுடைய கரம் உங்க மேல இருந்தா நீங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மேலாக பெற்றுக்கொள்வீர்கள். நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர். நன்றி நன்றி. ஆமென். என் பாரங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. நினைப்பதற்கோ ஜெபிப்பதற்கோ நினைப்பதற்கோ ஜெபிப்பதற்கோ அதிகமாக தருபவரே, அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர். நன்றி. விசுவாசமா பாடுங்க. அவர் கிருபையின் கரம் உங்க மேல இருக்கிறது. உங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். ஓ, தயவு உண்டாகும். ஐயா. நினைப்பதற்கோ ஜெபிப்பதற்கோ நினைப்பதற்கோ ஜெபிப்பதற்கோ அதிகமாக தருபவரே, அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர். நன்றி நன்றி ஐயா. என் பாரங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. ஆமென். நினைக்கிறதுக்கும் மேல செய்வாருங்க.